ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 373வது ஸ்லோகம். நம்ம பராக பத்ததிகி அப்படிங்கிற சாப்டரில் இருக்கோம். அதாவது பாதுகையில் படிந்த தூசிகளின் பெருமை, பாதுகைகளினுடைய அடிப்படையினுடைய பெருமை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது பாருங்க. பஸ்யாமி பத்மேக்ஷண பாதரக்ஷே பவாம்புதிம் பாதும் கிவ பிரவృత్తాன் பக்த உபயான த்வரயா பக்தியாக பவத்யாக பர்யஸ்யமானான் பதவி பராகான். பஸ்யாமி பத்மேக்ஷண பாதரக்ஷே பவாம்புதிம் பாதும் கிவ பிரவృత్తాன் பக்த உபயான த்வரயா பவத்யாக பர்யஸ்யமானான் பதவி பராகான். பாதுகை அழகாக கூப்பிடுறார். பத்மேக்ஷண பாதரக்ஷே. பத்மேக்ஷணன்னா பத்மம் போன்ற ஈட்சணத்தை பார்வையை உடைய பெருமானே. ஸோ நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கு புண்டரீகாட்சனின் பாதரட்சைன்னு வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பக்த உபயான பவத்யாக துறையா. பக்த உபயானன்னா பக்தர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்கிற பவத்யாக உமது துறையா அவசரம், ஆங்ஸைட்டி. பக்தர் எந்த அவசரத்தில் இருக்கானோ அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அவசரத்தில் எப்பொழுதும் இருப்பான் பெருமாள். அதே மாதிரி பாதரட்சையும் இருக்குது போல இருக்குது. பவத்து உபயான பவத்யாத்வரையா பக்தர்களுக்கு அருள வேண்டும் என்கிற உமது அவசரத்தினால் பதவி பர்யஸ்யமானானு அந்த வழியில் விரையும் காரணத்தினால் உருவான பராகானு தூசி அல்லது புழுதி. பெருமாள் பாதரட்சைக்கு பக்தர்களுக்கு அவசரம் அருள வேண்டும் என்கிற அவசரம், அதனால் பாதையில் வேகமாக போகிறான். அதன் காரணமாக எழுகின்ற தூசி அல்லது புழுதி. இதுதான் பேக்ரவுண்ட். அது எப்படி இருக்குது? பவாம்புதிம் பாத்தும் கிவ பிரவృత్தான். பவாம்புதி, அம்புதின்னா கடல், பவன்னா பிறப்பு. ஸோ பிறவி கடலை கடந்து பாத்தும்னா கடக்கிறது. பாதும் கிவ பிரவృత్தான் அக்கறையை சென்றடையக்கூடியது. இந்த தூசி இருக்கேன், இது பிறவி கடலை கடந்து அந்த பக்கம் போயிடுவான் என்று கூடியது. பஸ்யாமி பார்க்கிறேன் உணர்கிறேன் அப்படின்னு சுவாமி தேசிகன் சொல்கிறார். அர்த்தமாகுது உங்களுக்கு? புண்டரீகாட்சனின் பாதரட்சை உமது பெருமான் அடியார்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்ற அவசரத்தினால் நீங்கள் உங்கள் பாதையில் வேகமாகச் செல்கிறீர்கள். அப்போது எழுகின்ற புழுதி அல்ல தூசி இவைகளெல்லாம் பவாம்புதிம் இந்த பிறவிக்கடலையும் கடந்து அக்கறை செல்லக்கூடியது என்று நான் உணர்கிறேன்கிறார். வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த பேக்ரவுண்டில் ஸ்லோகம் படிக்கலாமா? அப்படி இருக்கு. பஸ்யாமி பத்மேக்ஷணபாதரக்ஷே பவாம்புதிம் பாத்தும் இவ பிரவృత్తాன் பக்த உபயான த்வரயா பவத்யாஹ பர்யஸ்யமானான் பதவி பராகான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.